குருவே சரணம் ஐயா.
குருவே சரணம்.
ஐயா, சீடனுக்கு ஒரு சந்தேகம் ஐயா.
சொல்லுங்க.
ஐயா, ஆடு கோழி போன்ற உயிருள்ள ஜீவன்களையும் மக்கள் சாப்பிட்றாங்க ஐயா. மரம், செடி, கொடி, கீரைகள், காய்கறிகள் முதலியனவற்றையும் மக்கள் சாப்பிட்றாங்க ஐயா. இரண்டுத்துக்கும் உயிர் இருக்கு ஐயா. இது அசைகிற உயிர், இது அசையா உயிர் ஐயா. இந்த இரண்டையும் மக்கள் சாப்பிட்றாங்க. இது ரெண்டையும் சாப்பிட்றதுனால பாவங்கள் மக்களுக்கு ஏற்படுமா ஏற்படாத ஐயா? இந்த வில
நல்ல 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 கேள்வி. இது வந்து மக்களுக்கு வேண்டுமான கேள்வி. நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்க கீரைகளோ இல்லை பழங்களோ அல்லது காய்களையோ அறுத்து சாப்பிட்ற மாதிரி தான் நாங்களும் வந்து ஆடு கோழி இது போன்ற உயிர்களை நாங்கள் சாப்பிட்றோம்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது நிறைய இடத்துல போட்டியாகவே போயிட்டுருக்கு. அதாவது ஒரு காய் நம்ம எடுத்துக்கலாம், பழம் நம்ம எடுத்துக்கலாம், கொய்யா பழத்தை எடுத்துக்கலாம். கொய்யா பழத்தை சாப்பிட்டுட்டு நீங்கள் போய் மலம் கழிச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல நூறு கொய்யா செடி வரும், செடி வரும்.
ஐயா.
அப்போ அதே மாதிரி ஒரு கொய்யா பழத்தை கிளி சாப்பிட்டுட்டு சில இடத்துல போய் மரத்து மேலே உட்காந்து அது ஆய்வு உட்காரும். அப்போ அந்த இடத்துல பத்து செடி கொய்யா செடி முளைக்கும். அப்போ ஒரு பழம் அழித்தால் நூறு செடிகள் உற்பத்தி ஆகும். அது போல தான் காய்கறிகள். நீங்கள் எதை சாப்பிட்டுட்டு மலத்தை எங்கே கழிக்கிறியோ அது உரமாக போய் அந்த இடத்துல நிறைய உயிரினங்கள் உற்பத்தி ஆகுது. உற்பத்தி ஆகுதா?
ஆமாம் ஐயா.
ஒரு உயிரை கொன்றால் நூறு உயிர் உற்பத்தி ஆகுது. மரம், செடி, கொடி, பழம், காய் வகைகள்ல.
ஆமாம் ஐயா.
சரியா? ஒரு புளியாம்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த புளியாம்பழத்தில் ஒரு அஞ்சு கொட்டைகள் இருந்தால் கூட அஞ்சு புளியாமரங்கள் உற்பத்தி ஆகுது.
ஆமாங்க ஐயா.
சரியா? அப்ப உற்பத்தி ஆக்குவதற்காக தான் ஒன்று இழப்பு ஏற்படுது. ஆனால் கோழியை நீ அறுத்து சாப்பிட்டால் மீண்டும் உற்பத்தி ஆகுமா? இல்லை அந்த மலத்தை கழிச்சா அந்த இடத்துல கோழி வருமா?
இல்லையா.
இல்லை ஆட்டை வெட்டி நீ பலி கொடுத்து சாப்பிட்டு விட்டால் அந்த ஆட்டுக்கறியை சாப்பிட்ட உன்னுடைய மலம் எங்கேயாவது போய் உட்காந்தா மீண்டும் ஆடு வருமா? ஆடு வருமா?
இல்லையா. இல்லையா.
வராதுல. அப்ப அசைற பொருளை நீ சாப்பிட்டதன் காரணமாக பாவத்தை அனுபவிக்கிறாய். அசையாத பொருளை சாப்பிட்டு நீ மலம் வழியாக அதை உற்பத்தி பண்ணுவதால் நீ பலனடைகிறாய்.
ஐயா.
அப்ப அசைவம்னு சொல்லக்கூடிய அசைகிற பொருளுக்கு அசைவம், அசையாத பொருளுக்கு சைவம். சைவத்தை பாரு, பச்சை கலர்ல காட்டுவான், அசைவத்தை ரெட் கலர்ல காட்டுவான். அசைவம் என்பது ஒரு அபாயம், சைவம் என்பது தினந்தோறும் எடுத்துக்கக்கூடிய பொருள். தினமும் காய்கறி சாப்பிடலாம், வாரத்துல ஒரு நாள் தான் அசைவமே சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறான். அதுவும் அரக்க குணம் பிடித்தவர்களுக்கு தான். அசைவம் யார் சாப்பிட முடியும்?
அரக்க குணம்.
அரக்க குணம் உடையவர்கள் தான் அசைவத்தை சாப்பிட்டுட்டு படுத்துட்டு பிறண்டு பிறண்டு தூங்குவாங்க. அதனால முடிந்த வரையிலும் இதுதான் காரணம். சைவத்தை சாப்பிட்றவங்க பாவத்திலிருந்து தப்பிக்கிறாங்க, அசைவத்தை சாப்பிட்றவங்க பாவத்திலிருந்து மீளவே முடியாம போறாங்க. இதுக்கான விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சுதா?
புரிஞ்சது ஐயா.
காய்கறி பழங்கள் செடியாக மீண்டும் வருது சாப்பிட்ட உடனே.
ஐயா. ஆமாங்க ஐயா.
அப்படி கோழி, ஆடு இது போன்ற உயிரினங்களை அடித்து கொன்று சாப்பிடுவதன் காரணமாக உயிர் வருவதில்லை, உயிர் போகிவிடுது. அப்ப இது பாவ செயல், அது தர்ம செயல். சரியா?
ஐயா.
குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா.
நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனல்ல இது போல கேள்விகளை கேட்டு அனைவரும் பார்த்து பயனடைங்க. இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. குருவே சரணம்.
குருவே சரணம்.